இன்றைக்கி வந்து நம்ம பானா நெக்கில் வந்து பார்டர் சுற்றிர வைப்போம் இல்லையா, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்டர் நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி உள்பக்கம் விட்டு வெளிப்பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம். நம்ம நாட்டுக்கெலாம் உள்பக்கம் விட்டு திருப்பி எடுப்போம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான், கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். நம்மளுக்கு எந்த அளவுக்கு அகலம் தேவையோ அந்த அளவுக்கு மடித்து அடித்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி எல்லாமே ஜாயின் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கு மேலே அந்த கழுத்துக்கு மேலே அந்த ஓரத்தில் இந்த மாதிரி அந்த பார்டரை வந்து வச்சு மேலே தையல் போட்டுக்கிட்டே வரலாம். அந்த எட்ஜில் வந்து தையல் போட்டுகிட்டே வாங்க. இப்போ நம்மளுக்கு இந்த கார்னரில் திருப்புறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும் பானா நெக்கில். அதுக்கு வந்து பாருங்கள், இந்த மாதிரி கிளாத்தை வந்து அந்த பார்டரை வந்து இந்த மாதிரி டானா ஷேப்பில் இப்படி அடியில் கூட்டி திருப்பி வச்சுக்கோங்க. நான் இப்போ எப்படி பண்ணணும் அதே மாதிரி அடியில் கூட்டி திருப்பி வச்சுட்டு அதை அப்படியே இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுட்டோம்னா அந்த கார்னர் அந்த முக்கு வந்து நம்மளுக்கு ஈ சூப்பராக ஈஸியாக கிடச்சிரும், சிரமமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அந்த எட்ஜில் அந்த மாதிரி அந்த முக்கை வந்து இந்த மாதிரி வெளியில் பிரிந்து வந்துடாமல் ஜாயின் பண்ணிக்கலாம். ரிவர்ஸில் ஒரு தையல் போட்டுட்டு இப்போ இந்த சைடு நேராக அந்த மாதிரி அந்த பார்டரை வச்சு இந்த சைடு ஒரு தையல் போட்டு இப்போ இந்த முக்கும் அதே மாதிரி தான் இந்த மாதிரி உள்பக்கமாக டானா ஷேப்பில் அந்த மாதிரி திருப்பி வச்சுக்கிட்டு அதை வந்து அப்படியே நம்ம இப்படி மேலே தூக்கிட்டோம்னா தூக்கி அந்த கார்னரில் வந்து அந்த முக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு தையல் நான் இப்போ எப்படி போடுறேனோ அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. ஒரு சில பேர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தான் புதுசாக தைக்கிறவங்கன்னா ஈஸியாக தைச்சிடலாம், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஃபுல்லாக சுற்றி வர ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா முடிஞ்சுது. நம்ம பார்டர் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். பாருங்கள் அந்த முக்கிலெல்லாம் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஸோ ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.